போன வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது படங்கள் கிட்ட ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த இரநூத்தி ஐம்பது படங்களில் மொத்தமே பார்த்தீங்கன்னா திரையரங்க உரிமையாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர் அண்ட் எக்ஸிபியூட்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே லாபம் கொடுத்த படமாக அமைந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்திலிருந்து ஒரு பதினேழு படங்கள் தான். இவ்வளோ தான் வந்து எல்லா தரப்புக்குமே லாபகரமாக அமைந்த படம். பொதுவாக முன்னணி நடிகர்களை வச்சு எடுக்கிற படங்கள் எல்லாமே அந்தந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து அது ப்ராஃபிட்டை தான் அமையும். என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து ஓடிடி, டெலிவிஷன், ரீமேக், எஃப்எம்எஸ் இந்த மாதிரி ரைட்ஸ் எல்லாம் அவங்க சார்பாக இருக்கிறதுனால பெரும்பாலும் வந்து திரையரங்குகள் வாயிலாக அது லாபம் கிடைக்கவில்லை என்றால் கூட தயாரிப்பு நிறுவனத்துக்கு அது லாபகரமான படமாக அமையும். இதுதான் வந்து உண்மை. பெரிய முன்னணி நட்சத்திர படங்களுக்கு எல்லாமே இதுதான் உண்மையான நிலைமை. ஆனால் அந்த சிறு முதலீட்டு படங்கள் திரையரங்கத்தில் ஓடனா தான் அது வந்து ஓடிடிலே விலை போகும். ப்ளஸ் வந்து ஒரு நல்ல விமர்சனம் கிடைச்சாதான் அது ஓடிடிலே விலை போகும். இந்த மாதிரி படங்கள் வந்து சில படங்கள் எதிர்பாராத பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, நல்லா இருந்தும் சில படங்கள் ஓடாமலும் இருந்திருக்கு. அதுக்கு நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியான படங்களிலேயே முதல் ஐந்து இடத்தை பிடித்த படங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இது வந்து வசூல் ரீதியாக திரையரங்க வாயிலாக வந்த வசூல் ரீதியாக என்னென்ன படங்கள்னு பார்த்தீங்கன்னா, முதல் இடத்தில் ஜெயிலர் திரைப்படம், இரண்டாவது இடத்தில் லியோ திரைப்படம், மூன்றாவது இடத்தில் துணிவு திரைப்படம், நான்காவது இடத்தில் வாரிசு திரைப்படம், ஐந்தாவது இடத்தில் பொன்னியின் செல்வன் டூ திரைப்படம். இந்த ஐந்து திரைப்படங்கள் தான் தமிழகத்துல அதிக வசூலை, அதாவது திரையரங்க வாயிலாக மட்டும் சொல்ற வசூல்கள் இது. நம்ம ஓடிடியில் இவ்வளவு வித்தாங்க, டெலிவிஷன் ரைட்ஸ் இவ்வளவு வித்தாங்க, அதெல்லாம் நான் எந்த கணக்கு சொல்ல, தமிழகத்துல மட்டும் திரையரங்குகள் மூலமாக வந்த வசூல் விவரத்தின் அடிப்படையில் இந்த ஐந்து படங்கள் தான் டாப் லிஸ்ட்ல இருக்கு. பல பேர் வந்து சொல்லுவாங்க லியோ தானே நிறைய கலெக்ஷன் ஆச்சு, ஜெயிலர் உடைய இந்த கலெக்ஷன் ஆச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு உதாரணத்தை கொடுத்துறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சரியான புரிதல் இல்லாம ஆளாளுக்கு வந்து அவங்கவுங்க கணக்கை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்ற விஷயங்களை தெளிவாக கேட்டிங்கன்னா இது உங்களுக்கே புரியும். லியோவுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வேறங்க. அதாவது டிஸ்ட்ரிபியூட்டருடைய ஷேர் என்ன, ஒரு தேட்டர் ஓனருடைய ஷேர் என்ன அப்படின்றது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு லியோ வந்து அதிகப்படியான விலை கொடுத்து அந்த ரைட்ஸ், அதாவது சொல்லப்போனால் திரையரங்க உரிமையாளர்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது லியோ திரைப்படத்துடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அதிகம். அதே மாதிரி ஜெயிலர் திரைப்படத்துக்கு எங்கேயுமே வந்து ஒரு நூன் ஷோ, அதாவது ஸ்பெஷல் ஷோவோ இல்லை எதுவுமே போடலை, எல்லாமே நார்மல் ஷோவில் தான் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மல் டிக்கெட் ரேட்டு தான் விற்றாங்க. திரையரங்கில் சாதாரண நாட்களில் ஒரு தேட்டரில் என்ன கவுண்ட் ரேட்டோ அந்த ரேட்டு தான் அந்த ஃபுல்லாகவே அந்த ஜெயிலர் திரைப்படம் ஓடின எல்லா நாட்களுமே சாதாரண டிக்கெட் ரேட்டு தான் விற்றாங்க. ஆனால் லியோ திரைப்படத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த முதல் ஆறு நாட்களில் அனைத்து திரையரங்குகளுமே ஸ்பெஷல் காட்சிக்கும் அனுமதி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டிக்கெட் ரேட்டு வந்து நூற்றி தொண்ணூறு இரநூறு ரூபாய் வரைக்கும் கவுண்டர்லேயே வந்து விற்றாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கும் ஜெயிலரோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களின் எண்ணிக்கை, அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிலர் திரைப்படத்துடைய பார்வையாளர்கள் அதிகம். அதாவது எல்லா திரையரங்க உரிமையாளர்கிட்டுமே கேளுங்க, நீங்க லியோவோட ஆடியன்ஸ் அதிகமா ஜெயிலரோட ஆடியன்ஸ் அதிகமானு கேட்டீங்கன்னா ஜெயிலரோட ஆடியன்ஸ் தான் அதிகமாக பார்த்தாங்க. ஜெயிலர் பார்த்த ஆடியன்ஸ்ல செவன்ட்டிலிருந்து, அதாவது சிக்ஸ்டிலிருந்து செவன்ட்டி பர்சன்ட் ஆடியன்ஸ் தான் லியோ திரைப்படத்தை பார்த்தாங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. இதை வந்து நாம வந்து ஒரு நடிகர் மேல உள்ள வன்மத்துல சொல்றோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது நீங்க எந்த திரையரங்க உரிமையாளர்கிட்ட போயிட்டு கேட்டு பாருங்க, ஃபுட்ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுட்ஃபால்ஸ் வந்து எந்த நடிகருடைய படம் இந்த வருடம் அதிக பார்வையாளர்கள் பார்த்தாங்க திரையரங்குகள் சொல்லும்போது உங்களுக்கே அவங்களுக்கே சொல்லுவாங்க, இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம ஜெயிலர் திரைப்படம் ஓடிடியில வந்ததுனால தான் இன்னும் இந்த பார்வையாளர்களை, இன்னும் அது ஓடிடியில வராமல் இருந்தா இன்னும் கூட ஒரு ஒரு சில வாரங்கள் வந்து ஓடி இருக்கும் அப்படின்றது தான் வந்து திரையரங்கு உரிமையாளருடைய கணிப்பாகவும் இருந்தது. உண்மையை சொல்ல போனா நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, எதுக்கு ஓடிடி ரிலீஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரியும் சில திரையரங்க உரிமையாளர்கள் வேதனைப்பட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமான சக்சஸை கொடுத்த படம் தான் இந்த ஜெயிலர் திரைப்படம். அதுக்கு அடுத்த இடத்தில் லியோ திரைப்படம். லியோ திரைப்படம் வந்து உண்மையிலேயே வந்து மிகவும் எல்லாராலும் எதிர்பார்க்கப்பட்ட படம். என்ன காரணம்னா லோகேஷ் கனகராஜுடைய ப்ரீவியஸ் சக்சஸ் பிளஸ் விஜய் அவர்களுடைய மார்க்கெட்டு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து இந்த திரைப்படம் வந்து நல்லா வசூல் செய்யும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்த நிலைமையில விமர்சனங்கள் வந்து எல்லா தரப்பு மக்களாலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுனால தான் அந்த திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு, அதாவது ஒரு எதிர்பார்த்த நூறு பர்சன்ட் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் தான் பூர்த்தி அடைந்தது வசூல் நிலவரப்படி அப்படின்ற மாதிரி தான் வந்து உண்மையை வந்து வெளிக்கொண்டு வந்தாங்க. இதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் சினிமாவில் அதிக வசூல் செய்த படங்களும் என்ன அதுக்கு காரணம்ன்ற விஷயங்களை நான் சொல்லிட்டேன். அதாவது ஒரு உண்மையை சொல்லணும்னா, இப்போ ஒரு ஒரு பொருளை வந்து நீங்க ஒரு நூறு ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க, அந்த பொருளை நீங்க வெளியில வந்து இருநூறு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா அது பெரிய லாபம். ஒரு பொருளை நூறு ரூபாய் கொடுத்து வாங்கி வெளியில நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா அதுவும் லாபம் தான். ஆனா இருநூறு ரூபாய்க்கு வித்த அளவுக்கு லாபமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. அந்த மாதிரி தான் இந்த சிறு முதலீட்டு படங்கள் வந்து பத்து கோடி ரூபாய் போட்டு இருபது கோடி ரூபாய் சில படங்கள் எடுத்திருக்காங்க இந்த வருஷம். உதாரணத்துக்கு நிறைய படங்கள் சொல்லலாம், போர் தொழில், குட் நைட், சமீபத்தில் வந்த பார்க்கிங், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டாடா, அயோத்தி, நிறைய படங்கள் இருக்கு.
நாடு, அயோத்தி, டாடா.
சின்ன முதலீட்டு படங்கள்லயே அதிக லாபம் கொடுத்த படங்கள். இப்போ நீங்க ஒரு விஜய் படத்துக்கு இந்த வருடம் பத்தி ரெண்டு படங்கள் வெளியாகி இருக்கு, லியோ வெளியாச்சு, வாரிசு வெளியாகி. முந்நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுத்த படம் முன்னூத்தி ஐம்பது கோடி தான் வசூலாச்சுன்னா நீங்க முந்நூறு கோடி ரூபாய் எங்க இருக்கு, நீங்க ஐம்பது கோடி தான் லாபம். உங்களுக்கு ஐம்பது கோடி லாபம் கூட சொல்ல முடியாது. இப்போ இன்னும் அதுல டாக்ஸை கழிக்கணும், பிளஸ் தேட்டர் ஓனர் ஷேர் என்ன, டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசர் கிடைச்ச ஷேர் என்னன்னு கணக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த முந்நூறு கோடியில இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி தான் வந்திருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு ஓடிடி, டெலிவிஷன் ரைட்ஸ் இதெல்லாம் சேர்த்தும் போது அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி லாபமாக வந்திருக்கும், அவ்வளோதானே தவிர சின்ன முதலீட்டு படங்களுக்கு இதுதான் வந்து நிலைமை. எப்பவுமே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறு முதலீட்டு படங்கள் வந்து என்றைக்குமே வந்து ஒரு அவங்க வந்து காலங்காலமாகவே இது வந்து அவங்களுக்கு ஒரு அது இக்கட்டான சூழ்நிலை தான் சொல்லணும். இந்த விஷயங்களை பார்க்கும்போது என்னன்னா அதாவது படங்கள் நல்லா இருந்து கூட ஒரு இப்போ ஒரு முன்னணி நடிகர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த முன்னணி நடிகர் படத்தோட இந்த படம் நல்லாவே இருக்கும். ஆனா மக்கள் எங்க ஆர்வமா கொண்டு போய் பணத்தை போடுவாங்கன்னா பெரிய நடிகர்கள் படத்தை பணம் போடும்போது இந்த படம் வந்து அப்படியே காணாமலே போயிடும். நிறைய என்கிட்டயே வந்து நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒரு முன்னணி நடிகரோட படம் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு அடுத்தது வந்து யாருன்னே தெரியாத நடிகர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படம் சூப்பராகவும் வந்திருக்கு, ஆனால் ஓடுறதே கிடையாது. நிறைய படங்கள் என்கிட்டயே உதாரணம் இருக்கு. ஆனால் சொல்லலைன்னா அந்த முன்னணி நடிகரோட ரசிகர்கள் வந்து நம்ம மேல வந்து வெறுப்பாவாங்க. ஸோ அதை வேணா விட்டுடுங்க. இந்த சிறு முதலீட்டு படங்கள் நல்லா இருக்கிற படங்களுக்கு இது வந்து காலங்காலமா வந்து ஒரு ஒரு சங்கடமான சூழ்நிலை தான் நிலவுது. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க, நடிகர் வந்து அவர் வந்து பல்கா வாங்கிட்டு போயிடுறாரு, இப்போ அவங்க அவங்க அதை பத்தி கவலை கிடையாது அப்படின்ற மாதிரி. உண்மைதான். அதாவது ஒரு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரஜினி படமும் ஒரு கமல் சார் படமும் இல்லை ஒரு விஜயகாந்த் சார் படமும் ரிலீஸ் ஆகும்போது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நடிகர் படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. எதுக்காக பண்ணுவாங்கன்னா இந்த தேட்டர் வந்து ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா சரி வந்ததும் வந்துட்டோம், இந்த படத்தையாச்சும் பார்த்துட்டு போகணும், இந்த இந்த மாதிரிலாம் ஓடி இருக்கு நிறைய படங்கள். நூறு நாள் ரஜினி படம் ஃபுல்லாயிட்டு கூட ரிலீஸ் ஆகிற படங்களுக்கு அசல் நிறைய. அதனால தான் ரஜினி படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, கூட ரெண்டு மூணு சின்ன படத்தை இறக்கி விடுவாங்க. எப்பா அந்த டிக்கெட் கிடைக்கிறது இந்த படத்துக்கு வந்துருவாங்கப்பா, இப்போ அப்படியாச்சும் நம்மளுக்கு கூட்டம் வருமாட்டு இந்த இந்த மாதிரி சூழ்நிலையும் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இது பண்ணும்போது இந்த தீபாவளி பொங்கல் வரும்போது என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய நடிகர் படமும் டக்குனு ஒரு சின்ன நடிகர் படத்தை இறக்கி விடுப்பா, டக்குன்னு ஃபுல்லாச்சுனா கூட நமக்கு நாலு நாள் லீவ் இருக்குப்பா, முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ஆடியன்ஸ் கூட நம்ம எதிர்பார்த்த வசூல் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நடிகர்கள் முன்னணி நடிகர்கள் எப்பவுமே அவங்க வந்து அவங்க இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் அவங்க சம்பளத்தில் தான் அவங்க வந்து குறிக்கோளாக இருப்பாங்க. ஸோ வந்து இப்போ ஒரு இந்த படம் ஓடிடுச்சா அடுத்த படத்தில் வந்து எவ்வளோ வந்து அடுத்த படத்துக்கு எவ்வளோ கேட்கலாம், எவ்வளோ இன்னும் மார்க்கெட்டை உயர்த்தலாம், ஸோ எந்த அளவுக்கு வந்து இன்னும் வந்து நம்ம பிரம்மாண்டத்தை காட்டி இன்னும் அடுத்த அடுத்த மக்கள்கிட்ட வந்து வசூலை குவிக்க முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் அவங்க யோசிச்சு நோக்கி போயிட்டு இருப்பாங்களே தவிர இந்த சிறுமுதலீட்டு படங்கள் நல்லா இருந்த படங்களுக்கு பாராட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. உதாரணம் சொல்ல போனால் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நிறைய படங்களுக்கு வெளிப்படையாகவே பாராட்டியிருக்காரு. ஒரு சின்ன படமாக இருந்தால் கூட அவங்களை கூப்பிட்டு பாராட்டுவார், இல்லை ஃபோனில் பேசி பாராட்டுவார். பட் மற்றபடி இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு இது ஒரு சங்கடமான சூழ்நிலை என்றைக்குமே நிலவிட்டு தான் இருக்குது. அதை அதை எதுவும் பண்ண முடியாது. இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும்னா கடைசியில் தமிழகத்தில் பார்க்கும்போது வெறும் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் மட்டும் தான் இருக்கும். அதாவது வந்து நீங்கள் வந்து நல்லா சுற்றி பார்த்தீங்களா ஒரு படத்தை பார்த்துட்டு போனீங்களா அந்த மாதிரி நிலைமைக்கு தான் தள்ளப்படும். சிங்கிள் ஸ்க்ரீன் டபுள் ஸ்க்ரீன் இந்த தேட்டருக்குலாம் வந்து வேலையே இல்லாமல் போயிடும். ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் திரும்பி பார்த்தா இப்படி தான் இருக்கும் தமிழகம். இப்போவே நீங்கள் எடுத்து பாருங்க, தமிழகத்தில் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன் டபுள் ஸ்க்ரீன் விட நீங்கள் மல்டிப்ளெக்ஸஸ் அதிகமாயிடுச்சு. சின்ன சின்ன ஊர்களெல்லாம் கூட மல்டிப்ளெக்ஸை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஏன்னா வந்து மக்கள் வந்து சரி இங்கே வருவாங்க, ஷாப்பிங் வருவாங்க, அப்படியே படத்தை பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கை வரும்போது என்ன ஆகும்னா, இந்த சின்ன முதலீட்டு படங்களுக்கு வந்து ஏன் வந்து நம்ம இவ்வளோ காசு கொடுத்து பார்க்கணும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எப்படி பார்த்தாலும் வந்து ஓடிடி தளத்துலையோ இல்லை டெலிவிஷன் தளத்துலையோ எங்கேயோ ஒரு தளத்தில் ஒரு இருபது நாள் பத்து நாள் பாஞ்சு நாள்லேயே வந்துருது இப்போ படங்களே. அது ஒன்று எய்ம் பண்ணுறாங்க. ஸோ முன்ன மாதிரி வந்து நல்ல கதைக்களம் உள்ள படங்களோ ஒரு குடும்பத்தோடு போய் உட்காந்து பார்க்குற மாதிரி படங்களோ இன்னைக்கு வர்றதும் இல்லை. எல்லா படத்துலையும் வந்து வன்முறை காட்சிகள், வெட்டுறது, கூத்துறது, இந்த மாதிரி போதைப் பொருட்கள் இந்த மாதிரி காட்சிகளே எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, யார் வந்து குடும்பத்தோட உட்காந்து படம் பார்க்குறாங்க? இப்போ குடும்பத்தோட வந்து இப்போ ஒரு டைம்ல நீங்கள் பாருங்க, eighties nineties two thousand two thousand ten வரைக்கும் கூட நல்லா இருந்தது சினிமா, ஆரோக்கியமாக இருந்தது. ஒரு குடும்பத்தோட வந்து படம் பார்த்துட்டு குடும்பத்தோட போனாங்க. இப்போ எடுத்துங்க, சமீப காலமாக என்ன உங்களுக்கு பெரிய குடும்பம் குடும்பம் வந்து குவிஞ்சாங்க. எனக்கு தெரிஞ்சு பொன்னியின் செல்வன் ஒன் பார்ட்டுக்கும் ஜெயிலருக்கு தான் இந்த ரெண்டு இந்த கடந்த பத்து வருஷத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கையை விட்டு எண்ணிலாம் ஒரு அஞ்சு படத்தை தான் குடும்பம் குடும்பம் வந்து பார்த்தாங்க. மற்ற எந்த நடிகர் படமும் இந்த மாதிரி குடும்பம் குடும்பம் வந்து நான் பார்த்து நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி வரைக்கும் சினிமா கொஞ்சம் ஆரோக்கியமாக தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. சினிமா பார்க்குற ஆர்வம் கம்மியாயிடுச்சு. மூவாயிரம் தேட்டர் இருந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு வெறும் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ஸ்க்ரீன் தான் இருக்கு. ஸோ அந்த நிலைமைக்கு வந்து தள்ளப்படுது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா அந்த படம் அஞ்சு வருஷம் வரைக்கும் ஏதாச்சும் ஒரு தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் இங்கிருந்து அங்கே அங்கிருந்து அங்கே ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அந்த படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும். அவர் கூட்டி கழிச்சு கணக்கு பண்ணும்போது அந்த விநியோகஸ்தருக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் லாபம் வந்திருக்கும். ஒரு படத்தை வாங்கி வெளியிடுற அந்த விநியோகஸ்தருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிட்டி விட்டு டவுனு, டவுனை விட்டு வில்லேஜ், வில்லேஜ் விட்டு டென்ட் தேட்டர்னு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கும் அந்த படம். ஆக மொத்தத்தில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில் அந்த படம் ஓடிட்டே இருக்கும்போது அந்த விநியோகஸ்தருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த படம் முடியறதுக்குள்ள அந்த ரெண்டு வருஷத்துல பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட அதை எப்படி சொல்றது ஒரு பத்து படம் ரிலீஸ் பண்ற அளவுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டு வச்சிருப்பாரு. அந்த மாதிரி இருந்த ஒரு டிஸ்ட்ரிபியூஷன். இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா இங்க யாருமே படத்தை விலை கொடுத்துலாம் வாங்குறதே கிடையாது. எல்லாம் கமிஷன் பேசிஸ். எல்லாருமே வந்து படத்தை தேட்டர் ரிலீஸ் பண்ணி தரேன், எனக்கு இவ்வளோ கமிஷன் அவ்வளோ அப்படின்ற மாதிரி ஒதுங்கிட்டாங்க. இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கவங்களே வந்து ஏன் நான் இவ்வளோ விலையை கொடுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அதனால வந்து இப்போ யாரும் முன்னெடுத்து இப்போ பண்றது கிடையாது. அதுல இன்னும் ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்னா அஜித் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. அதுல கூட வந்து வாரிசு படமும் கூட ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படமும் கிளாஸ்ல வந்ததுல அவருக்கு இங்க நிற்கிறார். இன்னொரு சொல்ல போவாங்க, தமிழ்நாட்டில் வந்து வாரிசு தான் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்பவும் தெளிவாக சொல்றேன், Varisu with terms and condition audience உடைய எண்ணிக்கை, Thunivu with terms and conditions ஆடியன்ஸோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா துணிவு திரைப்படத்தை தான் தமிழ்நாட்டில் அதிக பார்வையாளர். அதாவது ரொம்ப பெரிய லெவலில் இல்லைனா கூட இந்த படத்துக்கு அந்த படத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பார்வையாளர்களாச்சும் துணிவு திரைப்படத்தை அதிகமாக பார்த்துருப்பாங்க. இதுதான் உண்மை. இது மூணாவது இடம்லாம் கிடையாது. இப்போ நான் முதல்ல சொன்ன ரெண்டு படங்களுமே சோலோவாக ரிலீஸ் ஆன படங்கள். ஜெயிலராக இருக்கட்டும், ஒரு லியோவாக இருக்கட்டும், இது எல்லாமே சோலோவா விடுமுறை தினங்களில் வந்த படங்கள். ஆனால் துணிவு திரைப்படம் வரும்போது வாரிசுன்ற ஒரு திரைப்படம் கூட போட்டிக்கு இருந்தது. அதனால உங்களுக்கு நூறு ரூபாய் வர இடத்துல உங்களுக்கு டபுளா பிரியுது இல்லை, ஐம்பது ஐம்பது ரூபா தானே வருது உங்களுக்கு. அப்படின்னும் போது அது பெரிய ஹைலைட்டாக இருக்கு. இப்போ போட்டி போட்டே வந்து மூணாவதுல வந்து நிற்கிறாருன்னா நீங்க போட்டியே இல்லாமல் நிற்கும் போது இப்போ இப்போ ரெண்டோ ஒண்ணுல தான் வந்திருப்பாரு. இப்போ அந்த திரைப்படம் தனியாக வந்திருந்ததுன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டோ ஒன்றோ வந்திருக்கல. இப்போ தமிழ்நாட்டில் பல திரையரங்குகளில் பார்க்கும்போது அவங்களே சொல்றாங்க இந்த வருடத்துல துணிவு எங்க தேட்டரில் அதிக வசூல்ன்ற மாதிரி பல திரையரங்குல சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு எழுநூறு தேட்டர் எட்டு தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்குன்னா துணிவு திரைப்படம் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண திரையரங்குல ஒரு ஐம்பது அறுபது தேட்டர்ல முதல் இடத்துல இருக்கு. ஸோ அப்படி கணக்கு பண்ணும்போது வந்து அது பெரிய விஷயம் தானே. கிளாஸ்ல வந்த படமே முதல் இடத்துல அவங்க அவங்க தேட்டரில் முதல் இடத்துக்கும் போது அது பெரிய விஷயமா தான் கருதப்படுது. இது இந்த முதல் இடம் ரெண்டாயிரம் மூணாயிரம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார். என்னைக்குமே படத்துடைய கண்டென்ட் தான் சார் விஷயம் பேச. கண்டென்ட் தான் நம்பர் ஒன். படம் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா அது ஹைலைட்டாக உங்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்க்கும். இப்போ போர் தொழில் படத்துல என்ன ரஜினிகாந்தும் கமலஹாசன் அஜித் விஜய் நடிச்சிருக்காங்க, ஒண்ணுமே இல்லை. சா சாதாரண ஒரு சரத்குமார் நடிகர், அவர் இத்தனை நாள் எங்க இருந்தாலும் கூட யாருக்கும் தெரியாது. அந்த படத்துல வந்து இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிட்டாரு. அதுல செகண்ட் லீடா பண்ணது யார்? அசோக் செல்வன். அசோக் செல்வன் பெரிய உலக புகழ்பெற்ற நடிகர் அவரு, இல்ல தமிழ்நாட்டுல பிக்கஸ்ட் மார்க்கெட் வச்சு நடிகர். ஒண்ணுமே கிடையாது. கண்டென்ட் பேசிச்சு, படம் நல்லா இருந்தது, ஓடிச்சு. குட் நைட் திரைப்படம் எடுத்துங்க, ஒரு அயோத்தி திரைப்படம் எடுத்துங்க. சசிகுமாருக்கு கடந்த ஏழு எட்டு படம்லாம் ஒண்ணு கூட ஓடல, ஒரு படம் கூட ஓடல. திடீர்னு வந்த ஒரு சூப்பரான ஒரு படத்தை கொடுத்தாரு. டாடா எடுத்துங்க, சைலண்டா வந்துச்சு, சைலண்டா ஓட்டு போயிட்டே இருந்தது. ஸோ கண்டென்ட் தான் சரி. எல்லா எந்த படமா இருந்தாலும் கண்டென்ட் நல்லா இருந்தா படம் தூக்கி பிடிக்கும். கண்டென்ட் நல்லா இல்லாம நீங்க என்ன ஸ்டார் காஸ்ட்டை போட்டாலும் அந்த படம் ஒண்ணுமே ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு சமீபத்துல அந்த சலார் திரைப்படத்தை எடுத்துங்க, இந்த பெரிய ஹிட்டு கொடுத்த தமிழ் சினிமா புரட்டி போட்ட ஒரு டைரக்டர் அவரு. K G F one K G F two hit கொடுத்த டைரக்டர். அடுத்த படம் என்ன ஆச்சு? முதல் ஷோவே ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. யாரும் படம் போட்டு இன்டர்வியூலேயே சொல்லிட்டாங்க படம் ஒண்ணுமே தேராது அப்படின்ட்டு. ஸோ அதுதான் விஷயம். அதாவது கண்டென்ட் தான் எப்பவுமே வந்து ஒரு படத்துக்கு பிக் ப்ளஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.